ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது செவ்வாய்க்கிழமை காலையில் லாங் வீடியோ தான் டெய்லியும் வந்து போட முடியல. இந்த காலையில் போடுற ஷார்ட்ஸில் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து டெய்லியும் வந்து போட்டுன்னு நினைக்கிறேன். அதை என்னமோ போடவே முடியல. வேலை அந்த அளவுக்கு வேலை தான் என்னை வச்சு செய்யுதா, இல்லைன்னா நான் தான் வந்து வேலையை வந்து தேடி போகிறேன்னான்னு தெரியல. வேலை வந்து அவ்வளோ இருக்குது. பசங்க ஸ்கூல் போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஏதாவது வேலைலாம் காலையில் வந்து சமையல் வேலையாக இருக்கும், எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட்டுன்றது கிடைக்கும். இப்போ வந்து சாப்பிட்றது தூங்குறது எல்லாமே வந்து ரொட்டீன் வந்து மாறி போச்சா, அதனால ஏதோ வேலை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால ரெஸ்ட்டுன்றதே கிடைக்கல. அதனால தான் அந்த மினி விலாக் வந்து பேசி போகிறதுமே வந்து என்னால் வந்து போட முடியும். சொல்ல போனால் என்னோட சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து கிச்சன் பக்கமே போகாத அப்படின்னு சொன்னால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி நிலைமையில தான் இருக்கேன். ஒரு ரெண்டு நாளைக்கு கிச்சன் பக்கமே போகலாம் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இருந்தாலுமே நம்ம வந்து காலைல எழுந்திரிக்கிறோம், அதே ரொட்டீன் தான் வந்து பாத்திரம் தேய்க்கிறோம், சமையல் செய்கிறோம், மீதியெல்லாம் செய்கிறோம். நமக்கு வந்து ரெஸ்ட்டுன்றதே நம்மளுக்கு கிடையாது, நமக்கு லீவுவே கிடையாது. இந்த மாதிரி கண்டிப்பாக அந்த லீவ் டைமில் வந்து போயிட்டு நம்மளால் முடிஞ்சது ஒரு ரெண்டு நாள் ஆச்சும் போய் தனியாக வந்து இந்த மாதிரி சமையல் செய்கிறதுலேருந்து கண்டிப்பாக வந்து ரெஸ்ட்டுன்றது நமக்கு கண்டிப்பாக தேவை. அப்போ தான் வந்து அந்த மைண்டே வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு இந்த மாதிரி டைமில் வந்து எனக்கு என்ன தோணும், ஒன்று வந்து கோவிலுக்கு போகலான்னு தோணும். அப்போ தான் கோவிலுக்கு போனால் தான் கொஞ்சம் மைண்டு வந்து மைண்ட் வந்து சுத்தமாக வந்து ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நர்சரிக்கு போனால் அங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்தாலே மைண்டு வந்து அவ்வளோ ஃப்ரீ ஆகிடும். நான் எப்போவுமே வந்து அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா நர்சரிக்கு போகலாம் வான்னு தான் வந்து சொல்லுவேன். நர்சரிக்கு போனால் உனக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி தோணுதா அப்படின்னு வந்து சொல்லிகிட்டே இருப்பாரு. உங்களுக்கு இந்த மாதிரி மைண்டு வந்து ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு எங்கே வந்து போவீங்க? கோவிலா, நர்சரியா, இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கிற இடமா எது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பாக அந்த லீவு டைம்லயாச்சும் நம்ம கிச்சன், லஞ்ச் பாக்ஸ் இப்படின்னு இல்லாமல் மைண்டுக்கு வந்து ரிலாக்ஸ் கொடுக்கறதுக்கு இந்த லீவு டைமில் வந்து எங்கேயாச்சும் ஊருக்கு, இல்லைனா டூரு, இல்லைனா கோவில் இந்த மாதிரி போயிட்டு நம்ம வந்து மைண்டை வந்து கொஞ்சம் நிதானப்படுத்திக்கலாம், ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைன்றதால அன்னபூர்ணி தாயாருக்கு ஒரு பூஜை போட்டுட்டு அடுத்து சமையல் வேலை ஆரம்பிச்சாச்சு. இந்த குளவி கூடுன்றது வீட்டில் வந்து நிறைய கட்டுறது வந்து நல்லதா கெட்டதா அப்படின்றத கமெண்ட்ல எனக்கு தெரியப்படுத்தவும். ஏன்னா வந்து எல்லாத்துலேயும் எதுலன்னு சொல்ல முடியல. சாமி ஃபோட்டோ, பாத்திரம் அந்த கழுவி வைக்கிற ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் பாத்திரம் அடுக்கி வைக்கிற இல்லையா, அந்த பாத்திரத்துல வந்துடுது ஏகப்பட்டதுல எதுலன்னே சொல்ல முடியல. அந்த அளவுக்கு எல்லாத்துலயுமே கூடு கட்டிட்டு இருக்கு. ஏற்கனவே இங்க ஒரு கூடு கட்டி இருந்தது, நான் எடுத்துட்டேன் பிளக்ல போயிருக்கேன்ட்டு. இப்போ மறுபடியும் அதுல வந்து இன்னைக்கு வந்து கட்டிக்கிட்டே இருக்காங்க. சமையல் வேலை ஆளுங்களுக்கு சாப்பாடுலாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து கரிசலாங்கண்ணி போய் பறிக்கிறதுக்காக போயிருந்தேன். கரிசலாங்கண்ணி அதுக்கப்புறம் பொடுதலை இங்கே பக்கத்துலேயே வயல் இருக்கு இல்லையா, அங்கதான் இருக்கு. ஏற்கனவே பறிச்சுட்டு வந்தேன், ரொம்ப குட்டி குட்டியா இருந்தது. இப்போ கொஞ்சம் தூறல் போட்டு இருந்ததா போன வாரத்துக்கு முந்தான வாரம். சரி கொஞ்சம் வளர்ந்துருக்கும் போய் பார்க்கலான்னு போயிருந்தேன். இப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியா அங்கே இல்லவே இல்லை. சரி கிடைச்ச வரைக்கும் குட்டி குட்டியா தான் இருந்ததா சார் பறிச்சுட்டு போய் எண்ணெய் வந்து போன வருஷம் காய்ச்சி வச்சிருந்தேன் இல்லையா, அது காலி ஆயிடுச்சு. மறுபடியும் காய்ச்சறதுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஒரு ஒரு பொருளா சேர்க்கறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடும். அதே மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துட்டு இருக்கேன். இந்த பூ பார்த்தீங்கன்னா சூரியகாந்தி பூ மாதிரி பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. இது எண்ணெயில போறதுலாம் கிடையாது, சும்மா அழகுக்கு நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு கையில வந்து பறிச்சிட்டு இருந்தேன். நான் எங்க போனாலுமே என்னோட சிகாரங்கள் கூடவே வந்துருவாங்க. இன்னைக்கு லதா சிஸ்டருக்கு வந்து பிறந்த நாள். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சிஸ்டர். எப்போ ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும்.